ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நியூ மெத்தடில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அதாவது காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது டோட்டலாக நியூ மெத்தடாக இருக்கும். நீங்கள் நார்மலாக செய்கிற மாதிரி இருக்காது. எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மெத்தடில் தாங்க செய்வோம். கர்நாடகா, ஆந்திரா ஸ்டைலெலாம் இந்த ஸ்டைலில் தான் இருக்கும். டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்கள் வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் புளிக்குழம்பு செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிக்குழம்பை வந்து ஒயிட் ரைஸில் நம்ம கொஞ்சமாக ஊற்றிட்டு இது கூடயே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். நான் இன்றைக்கி சைடிஷாக சேனை கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். இது கூடயே ரசமும் செஞ்சுருக்கேங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே லஞ்சுக்கு ரசம் அவசியம் இருக்கணும். ரஸ் ரசம் இல்லைன்னா அன்னைக்கு லஞ்சே ஃபுல்ஃபில் ஆகாது. அந்த அளவுக்கு ரசம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இந்த ரசம் ரெசிபியான வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. விருப்பம் இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி ஆறு சின்ன வெங்காயம் இதில் சேர்த்து விடுறேங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைஸில் ஒரு பன்னெண்டு தேங்காய் பால் சேர்த்து விடுறேங்க. சின்ன வெங்காயத்தோட அளவை அதிகப்படுத்த வேண்டாம். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கால் கேஜி வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு துணி வச்சு கொஞ்சம் கூட ஈரப்பசை இல்லாமல் தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காயவும் ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு எல்லா வெண்டைக்காயும் சேர்த்துடலாங்க. வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட ஈரப்பசை இல்லாமல் தொடச்சிட்டு கட் பண்ணி சேர்த்தாதான் அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்குங்க. ஆனால் நல்லா தொடச்சிருங்க. இப்போ வெண்டைக்காய் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேங்க. சால்ட்டு சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரம் மேல் தோல் சுருங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்தில் நல்லா வெண்டைக்காய் மேல் தோல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சுங்க. நல்லா மிதமான தீயிலேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா ஒரு மாதிரி சட்டுன்னு கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் மிதமான தீயிலே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் வதக்குன அதே கடாயிலேயே நான் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காயவும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விடுறேங்க. கடுகு நல்லா ஃபுல்லாக வெடிச்சிடணும். அதே மாதிரி வெந்தயமும் நல்லா சிவந்துடணுங்க. கடுகு பொரியாமல் வெந்தயம் நல்லா சிவக்காமல் இருந்துச்சுன்னா இந்த குழம்பு வந்து ஒரு மாதிரி கசப்பு சுவை வந்துடும். அதனால் பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வெந்தயம் இந்த அளவுக்கு நல்லா சிவந்துடணும். நான் இது கூடயே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விடுறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பதினஞ்சு பூண்டு சேர்த்து விடுறேன். சிறிய சைஸாக இருக்கிறதுனால பதினஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் பத்து சேர்த்தா போதும். நெக்ஸ்ட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்து விடுறேங்க. இப்போ இது கூடயே நான் ஒரு சிறிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து விடுறேன். நீங்கள் பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்தீங்கன்னா பாதி சே சேர்த்தா போதுங்க. ரொம்ப அதிகளவு பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்த பூண்டும் வெங்காயமும் சிவந்து கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், பூண்டு நல்லா சிவந்துருச்சு, வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு சிவந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நான் இது கூடயே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து விடுறேங்க. நீங்கள் ரொம்ப சிறிய சைஸாக எடுத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து விட்டுருங்க. தக்காளி பழம் நல்லா அந்த மேல் தோல்லாம் சுருங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், தக்காளியோட மேல் தோல்லாம் நல்லா சுருங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், நெக்ஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூளுக்கான வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேனுங்க. அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் இருந்தால் போதுங்க, நம்ம எந்த குழம்புனாலும் சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அமேசிங்காக இருக்கும், நல்ல மணமாக இருக்குங்க. நம்ம இனிமேல் குழம்பு மிளகாய்த்தூள் வெளியே வாங்க தேவையில்லை. இந்த ஒரு குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாவே போதும். ஆளினால் அழகராஜா மாதிரி எல்லா குழம்புக்குமே சைவம் அசைவம் எல்லாத்துக்குமே இது சேர்த்தாவே போதுங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம சேர்க்குறச்ச கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தான் இருக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் சட்டுன்னு கருகிரும். அப்போ குழம்போட டேஸ்ட்டே மாறிடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நம்ம அரைச்ச அந்த வெங்காயமும் தேங்காயும் சேர்த்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நம்ம தேங்காயும் வெங்காயம் பச்சையாக சேர்த்துருக்கோம்ல, அந்த ஸ்மெல்லாம் பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அதனால் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துடலாங்க. வெண்டைக்காயை சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. ஸோ செமி கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனா உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க.
அப்போ தான் நம்ம சேர்த்த அந்த உப்பு காரம் எல்லாம் வெண்டைக்காயெல்லாம் இறங்கிருங்க. ஸோ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேங்க. அதை நல்லா கரைச்சிட்டு இந்த சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்து அந்த புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போகும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க நம்மளோட ஜம்முன்னு
வெண்டைக்காய் கார குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். நீங்கள் லஞ்சு சாப்பிட்றச்ச கொஞ்சமாக இது கூட நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இந்த குழம்பு ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நான் இதுக்கு சேனைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த சைட் டிஷ் வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்பேடு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.